வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி கால புருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது 8வது ராசி, மர்மமான விஷயங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, ஆயுள் ஸ்தானத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானை பற்றி சில முக்கியமான விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். செவ்வாய் தான் வந்து சகோதரக்காரகன் வந்து சொல்லக்கூடியவர். ஒருத்தங்க அண்ணன் தம்பிகளோட ஒற்றுமையாக இருக்கிறாங்க அப்படின்னாலே வந்து அந்த செவ்வாய் வந்து பலம் பெற்றிருக்கும் போது தான் வந்து அண்ணன் தம்பிக அக்கா தங்கச்சிகளோட எல்லாம் ஒற்றுமையாக இருக்க முடியும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஏன்னா கணவனை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் வந்து பாவ கிரகங்களோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார்னா கணவர் வந்து சரியாக அமைய மாட்டார். அதே வந்து சுபகிரகங்களுடைய சேர்க்கை பெற்று சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று ஸ்தான பலம் அடைஞ்சு பலமாக இருந்தார் அப்படின்னா எப்பேற்பட்ட மாப்பிள்ளை தேடி பிடிச்சாலுமே வந்து அவர் தங்கமான மனிதராக இருப்பார். அந்த பெண்ணை வந்து கையில் வச்சு தாங்குவார். அந்த மாதிரி ஒரு கணவர் வந்து அமைவார். கோபத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான், தைரியத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான், வீரத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் வந்து உடம்புல வந்து ஸ்ட்ரென்த் இருக்காது. செவ்வாய் வந்து நல்லா பலமாக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து காவல்துறைக்கு அதிபதி, இராணுவத்துக்கு அதிபதி, மருத்துவத்துக்கு அதிபதி, அப்புறம் வந்து கட்டுமான தொழில்கள், கட்டட வேலை செய்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து செவ்வாய் தான் அதிபதி. பெரிய ஒரு நெருப்பு சார்ந்த துறைகளில் இருக்கிறாங்க அப்படின்னாலுமே வந்து ஹோட்டலில் வந்து சமையல்காரராக இருக்கிறது, கல்யாண மண்டபத்தில் வந்து பெரிய ஒரு விருந்துக்கு வந்து சமையல்காரராக இருக்கிறது, இது எல்லாமே வந்து செவ்வாய் தான் அதிபதி. அப்புறம் வந்து விபத்துக்கு அதிபதியும் வந்து செவ்வாய் தான். செவ்வாய் வந்து நல்லா சுபகிரகங்களுடைய பார்வை பெற்று பலமாக இருந்தார் அப்படின்னா விபத்தே வந்து நடக்காது. செவ்வாய் எங்காவது பாவகிரகம்னு சொல்லக்கூடிய சனி ராகுவோட சேர்ந்து பலகீனமான ஒரு அமைப்பில் இருந்தார், 8ஆம் இடத்துல 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல வந்து ஒரு மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரு, பலகீனமாக இருக்கிறார் அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து விபத்து கண்டங்கள் வந்து ஏற்படும். செவ்வாயை வந்து பலப்படுத்தணும் அப்படின்னா அடிக்கடி வந்து பழனிக்கு போகிறது, திருச்செந்தூர் முருகனை போய் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, இதெல்லாமே வந்து செவ்வாய்க்கு வந்து பலம் அதிகரிக்கும். அப்புறம் வந்து ரெட் கலரை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தலாம். 9ஆம் எண்ணை வந்து நீங்கள் அதிகமாக பயன்படுத்தினாலுமே வந்து செவ்வாயை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ண முடியும். மே மாத கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மே மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புதன் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார்.
மே 19ஆம் தேதி ராகு பகவான் வந்து கும்பராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பெயர்ச்சி ஆகிறார். கடைசியாக வந்து மே 24ஆம் தேதி புதன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் மே மாத கிரக பெயர்ச்சிகள். சரி, இப்போ எப்படி இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குது, எந்த மாதிரி யோகங்கள் நடக்கும் அப்படின்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடக ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அந்த இடம் வந்து நீச்சம் அப்படின்னாலுமே வந்து சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனாலையும் செவ்வாயுடைய வீட்டில் சந்திரன் இருக்கிறதுனாலே, அதாவது பரிவர்த்தனை யோகத்தில் வந்து செவ்வாய் வந்து பலமாயிறார், அதாவது ஆட்சி பலம் வந்து பெற்றார். 1ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்படுறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பினே வந்து சொல்லலாம். ஏன்னா 9ஆம் இடம் அப்படிங்கிறது தந்தை தந்தை வர்க்கத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல வந்து இயற்கையான சூழலே, அதாவது 1ஆம் இடம் 9ஆம் இடம் சம்மந்தப்படுறதுனால இயற்கையான சூழலே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை கொடுக்கும். இறை வழிபாட்டின் மேலே வந்து உங்களுக்கு ஒரு ஈடுபாடு ஏற்படும். நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடுகள் வந்து செஞ்சுட்டு வர்றது, தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு ஏற்படுறது, தந்தை வர்க்கத்தார் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயங்கள் நடக்கிறது. அப்புறம் உயர்கல்வி சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும். மே மாதத்தை பொறுத்தளவுக்கு முக்கிய பயிற்சிகள் வந்து 2 நடக்குது. அது என்ன அப்படின்னா, குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு காலம் வந்து அவர் இருப்பார். ஒரு ராசியில் வந்து குரு பகவான் வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து இருப்பார். அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து போகிறார். மே மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலங்கள் வந்து ஒரு ராசியில் வந்து ராகு கேதுக்கள் வந்து அமருவாங்க. சரி, இப்போ எப்படி இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு பயிற்சி அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து குரு பகவான் போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் தான். ஏன்னா தனாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் வந்து குரு பகவான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். 8ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து தன்னுடைய வீடான தனஸ்தானத்தை வந்து பார்ப்பார். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அப்போ தன வரவுகளை வந்து எந்த ஒரு தடைகளும் வந்து வராது. அது பொருளாதார ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துல போய் குரு பகவான் அமர்ந்து 2ஆம் இடத்தை வந்து பார்வை செய்கிறார். அப்போ தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால தன வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து கட்டாயம் வந்து நடக்கும்.
அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து உங்களுக்கு இருக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறதான் வந்து நீங்கள் படுத்து உறங்கக்கூடிய ஒரு இடம். அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால ஒரு நிம்மதியான தூக்கம் இருக்கும். அயன சயன போகம் வந்து சிறப்பாக கிடைக்கும். செலவுகள் 12ஆம் இடங்கிறது வந்து செலவுகளையும் வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து 12ஆம் வீட்டை பார்க்கறதுனால சுப விரய செலவுகள் வந்து ஏதாவது ஒன்று வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் வந்து அவர் 4ஆம் வீட்டை பார்வை செய்கிறதுனால 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். 4ஆம் இடங்கிறது வண்டி வாகனங்கள், வீடு சார்ந்த விஷயங்கள், சுக மேன்மையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இது எல்லாமே வந்து நல்லா இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குரு 8ல் போனாலுமே வந்து அவர் பார்க்கக்கூடிய வீடுகள் வந்து பலமடையும். அதுக்கப்புறம் சனி பகவான் 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் வந்து 5ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அது குரு வீட்டில் தான் இருக்கிறார். அதனால ஒன்றும் தவறு கிடையாது. 3ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். முயற்சிகள் வந்து வெற்றி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி வந்து பலகீனம் ஆகலை, அவர் குரு வீட்டில் பலமாக 5ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். 3ஆம் இடங்கிறது வந்து முயற்சி ஸ்தானம், மனோதைரியத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த வீட்டில் வந்து அந்த அதிபதி வந்து பலமாக இருக்கிறது வந்து நல்ல அமைப்பு தான். இப்போ சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செஞ்சு சுகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதும் வந்து வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து எதிரிஸ்தான அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடியது வந்து புத பகவான். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல மறைகிறது வந்து சிறப்பு தான். எப்போ மறைகிறார் அப்படின்னா மே 7ஆம் தேதி வந்து புத பகவான் வந்து மேசராசியில் வந்து அமருவார். எதிரிஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து 6ஆம் இடத்துல மறைகிறது வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் தான். மே 15ஆம் தேதி வந்து சூரியன் வந்து ரிஷபராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் தான் சூரிய பகவான். அவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல வந்து மறைஞ்சிருக்கிறார். மே 15ஆம் தேதி வந்து அவர் ரிஷபத்துக்கு போகிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா இங்கே அமரக்கூடிய சூரிய பகவான் நேராக உங்கள் ஜென்ம ராசியை வந்து பார்வை செய்வார். 10ஆம் அதிபதி வந்து ஜென்ம ராசி பார்க்கறதுனால தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் வந்து உண்டு. ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 5ஆம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சிருக்கிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். வரன் தேடிட்டு இருக்கிற விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நல்ல வரன் அமைஞ்சு திருமணம் வந்து கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, வாழ்க்கை துணைக்கு வந்து பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஏன்னா 7ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதுனால கணவராக இருந்தீங்கன்னா மனைவி, மனைவியாக இருந்தீங்கன்னா கணவருக்கு வந்து பலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து உண்டு. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒரு நல்ல கிரக அமைப்பு இருக்கிறதுனால ஒரு நல்ல பலன்களே வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான தனுசு ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.